எங்கிருந்தோ வந்தவளுக்காக உடன் பிறந்த தங்கை என்று பாராமல் இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றாரே. அவளை பார்த்து நான் அண்ணி என்று அழைக்க வேண்டுமா? சத்தியமாக முடியாது.
அடுத்து போத நேரத்தில் அறிவித்தவளே, குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காந்தி, நீயா எனது தங்கை, நீயா ஒரு நாட்டு இளவரசி. இந்த தெய்வத்தை பார்த்து அண்ணி என்று சொல்ல மட்டும் சொல்கிறார்.
என்னங்க
காஞ்சியில காமாட்சி போல் தெரிகின்றாளே தெய்வம்.
பாருங்க, நீ ரொம்ப டென்ஷன் ஆகாதியா ராஜா. நான் ஏன் சொல்றேன்னா, சின்ன பொண்ணு குழந்தை பொண்ணு தெரியாது சொல்லிட்டா அதுக்கு போய் நீ போட்டு அடிக்கலாமா டப்பு டப்புன்னு?
தெரியாம சொல்லிட்டா. ஐயோ, இப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா? இப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
குழந்தை அடிச்சுட்டு குழந்தை அழுதுன்னு இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, என் பேச்சுக்கு அப்பதானே
நான் தப்பு தப்பு நடிக்கிறேன், நீ பொத்து பொத்து நடி.
நான் போட்டுடுறேன். இங்க பாருங்க, அரண்மனையில போயிட்டு உனக்காக நான் சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கிறேன்.
பிரியாணி, லாலிபப்பு.
லாலிபப் இருக்குது. ஏங்க உனக்கு விதவிதமா விதவிதமா என்னென்ன கேட்பியோ
அந்த திண்ணையில உட்காந்துக்கிறேன். 18 48 சீக்கிரம் இருந்து வாங்கினு வா.
அது உட்காந்து பார்த்து என்ன, அது பக்கத்துல ஊற்றி வச்சிருக்கிற மாதிரி ரெண்டு நீ குடிச்சிட்டு ரெஸ்ட் நான் வந்துடுறேன்.
அங்கேயா? சரி, இனிமேல் அவர்களுக்கு தங்கை கிடையாது.
குழந்தை பொண்ணு நான் பார்த்து ஐயோ ஐயோ டென்ஷன் ஆகாத.
அவள் முகத்திலே நான் விளக்க மாட்டேன்.
ஐயோ நீ கோவப்படாத ராஜோ, பார்த்து பார்த்து செல்லம்மா செல்லம் செல்லம் பார்த்து பத்திரமா.
நான் புறப்படுகிறேன். நான் போயிட்டு வரேன்.
பாவம் ஒரு தங்கச்சி என்ன எது தெரியாத அந்த ஆம்பளை அடிச்சுட்டு போறப்ப நியாயம் அதெல்லாம் நீதியா? செல்லா செல்ல பொண்ணு, என் பச்சையா, என் ஜாங்கிரி, என் பாதுஷா, என் குலோப் ஜாமுன், என் சிக்கன் ரைஸு, என் பானிபூரி, என் ஆம்லேட்டு, என் ஆப்பாயில், என் பொடி மாசு.
வாயமுடி, நீ என்ன அப்படி அடிக்காத, முடியாது. வாயமுடி,
என் குழந்தை எப்படி தெரியுமா சாப்பிடும்? செல்ல பொண்ணு, அண்ணன் அடிச்சேன்னு ரொம்ப கோவப்படுறியா?
எல்லாம் உன்னாலதான்.
என்னாலையா?
ஆமா,
நான் என்ன செஞ்சேன்? நல்லா தானே செய்யறேன். சொல்லு, என்னை பார்த்து அப்படி சொல்லலாமா? உனக்கு என்ன தெரிய போகுது? குழந்தை உனக்கு பால் கூட மறக்கணும். செல்ல போய் உட்காரு, போ. போமா செல்ல பொண்ணு, போமா.
வேண்டாம், முடியாது,
உட்காரு வா, உட்காருதா செல்லா, உட்காரு வா.
நான் உட்கார மாட்டேன்.
நான் யாரு? உட்காரு செல்ல பொண்ணு, உட்காரு செல்லா. நான் யாரு உனக்கு?
நீயா? நீ செவிடியா?
ஜக்கா ஜாம இப்ப நல்லா சில்லுன்னு ஏன்றாலும் பாரு. ஏன் சொல்லாமா அந்த வார்த்தை?
அதான் உண்மை.
எங்க பேட் எடுத்துன்னு பார்த்து தேவடியா சொல்லி எடுக்கும்போது சொல்லு.
உன்னை பார்த்தாலே தெரியுது
குட்டி குழந்தைக்கு குணம் மாற்றிக்குது போலுக்குதுமா, மாற்றி மாற்றி சொல்லுது தேவடியானு.
நீ குடும்பத்தை கெடுக்க வந்தவ.
செல்ல பொண்ணு, அண்ணன் அடிச்சுட்டாரு, உடம்புலாம் ரொம்ப டயர்டா இருக்கும். அதனால ஒரு முழுங்க தண்ணீர் குடிமா செல்ல பொண்ணு.
எனது உன்னுடைய கரத்தினால் நான் தண்ணி குடிக்க வேண்டுமா? எனக்கு வேண்டவே வேண்டாம்.
செல்ல பொண்ணு, நான் என்ன சொல்றேன்னா, நீ இதை குடிச்சிட்டுனா உன் டயர்டு கொஞ்சம் போவோம், அப்புறம் பாத்துக்கலாம். மிச்சம் மீதி குழந்தை அடிச்சது கை காலெல்லாம் ஒதுத்து பத்தியா, வட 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 வடன்னு. அந்த ஆம்பளை குத்த தெரித்தவள ஒரு கூட பிறந்த தங்கச்சி இப்படி அடிக்கிறமே, நான் மானா வேணான்னு சொல்றேன். என் பேச்சு கேட்கற அந்த ஆம்பளை ஏங்கு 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 ஏங்குன்னு ஒரு ஒரு ஏத்து ஏற்றிட்டு போட்டாரு. என்ன பண்ண, கொஞ்சம் சேர்ல கூட உட்கார முடியல போரு. தர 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 தரன்னு ஒதுங்கி இருக்குது. என்ன ஓ நீ என்ன செல்லம், அதெல்லாம் விட்டு தள்ளு. நீ அம்மா வீட்டு வந்துட்டு தண்ணி மட்டும் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிடு. நீ குடிச்சிடு, கப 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 கபன்னு குடிச்சிட்டு பார்க்கலாம். சரியா? பார்த்து பத்திரமா சில பண்ண பார்த்து போமா. இது வரையும் போடு போடு போடு, போடு, உக்காரு, போடு போடு. உங்களுக்கு சக்தி இல்ல, துரு துருக்குதா? துரு துருக்குதா? ஓடு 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 ஓடு. உட்காரு, எழுந்துரு, உட்காரு, எழுந்துரு, ஓடு, இப்படி வா, வா அப்படி. வாடியா, வாடி, உட்காரு உட்காரு உட்காரு, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, போ. யார் வந்து எப்படியா? உட்காரு உட்காரு, எழுந்துரு, இப்படி போ, உட்காரு உட்காரு, எழுந்துரு. அவ்வளோ தெரியும்டா. யார் தேவையா? யார் தேவையா? யார் தேவையா? யார் தேவையா? யார் தேவையா? யார் தேவையா? யார் யார் தேவையா? யார் தேவையா? டேய், யார் தேவையா?
சொல்ல மாட்டேன்.
லைட் ஸ்டேஷன் சுத்தினே லைட் ஸ்டேஷன் வந்தியா?
ஐயோ
யாரை பார்த்து யாரு கேட்கறியா? டேய், என்னை பார்த்து கேட்கலாமா?
அம்மா,
கேட்கலாமா?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
கேட்கலாமா? எழுந்துரு. எவ்வளோ ஒரு மனதை இருந்தா ஒரு அரண்மனைக்கு வந்து நாட்டி ஆடினா கொத்தானா தேவடியா, தாசி, வேசி, விபச்சாரி, லோப்பரு, பேப்பருன்றியே. உங்களுக்கு எங்கேருந்து வர அந்த நெஞ்சாயுத்தம்? எங்கிருந்து வர நெஞ்சாயுத்தம் கட்டேன்? உங்களுக்கு எங்கிருந்து வர மன தைரியம்? எங்கிருந்து வரோம்? எங்கிருந்து வரோம்? எங்கிருந்து வரோம்? எங்கிருந்து வரோம்? எங்கிருந்து வரோம்? என்ன போற போகிறா? எதாவன் எதா எதா கட்டேன்? டேய், டேய் நக்கியா, டேய், டேய் பொறப்பாக்க.